ஹை காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பஸ் போகிறது தெரியும். பஸ் போகுதுங்களா? அது போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் தெரிஞ்சிச்சு. அந்த குளத்துல வந்து பார்த்துட்டு போகலான்னு வண்டி நிப்பாட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரத்தில் பூராமே இங்கே பாருங்க எப்படி சிற்பிகள். இது பேர் என்ன சொல்லுவாங்க, சிற்பின்னு சொல்லுவாங்களா இல்லை சங்குன்னு சொல்லுவாங்களான்னு தெரில. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அதுக்கு பூரா பார்த்தீங்கன்னா இந்த குளத்தோட கரையில் வந்து அரிச்சிட்டு வந்து கிடக்கு. இந்த இங்கே ஒன்று கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கம்மியாக கம்மியாக அதை தள்ளிட்டு வரதை பூரா இங்கேயே போட்டுரும் போல தெரியுது. இந்த தண்ணி இந்த ஒன்று கிடக்கு, இந்த இங்கே ஒன்று மேலே ஒன்று கிடக்கு பாருங்க. இந்த ஒன்று, இந்த ஒன்று, இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு. தண்ணியை அலசி பார்ப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இதாங்க இது வந்து இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளத்துப்பாளையம்னு ஒரு ஊர். எங்கே இருக்குன்னா பழனியை தாண்டி வந்தால் இருக்குது குளத்துப்பாளையம். ஆனால் நுரைப்பாளையம் கிடையாது, பூரா நுரையாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, இதாங்க ஸ்ரீலங்கா, குட்டி ஸ்ரீலங்கான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா சுற்றி தண்ணி, இது மட்டும் ஸ்ரீலங்கா வடிவத்திலேயே அப்படியே இருக்குது. ஆஹா ஆஹா, கொக்குகளோட கால் தடங்கள் இங்கே வாங்க, பறவைங்களோட கால் தடம், கொக்கு, இந்த நாரைன்னு சொல்லுவாங்கள்ல, நாரை கொக்கு, அதுகளோட கால் தடங்கள் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது கரையோரத்தில் இறை தேட வரும்போது இருக்குது. இது வந்து நாயோட கால் தடம் நினைக்கிறேன். நாயா இல்லை வேறு மாடு, மாடு எப்படி இருக்காது, நாயோட கால் தடம்னு நினைக்கிறேன். தெரியலை பட் எப்படின்னு. பார்த்தா இங்கிட்டு இருந்தும் நீர் கசிவு அடிக்குது, காற்று தாங்க ரொம்ப பலமாக அடிக்குது. குளம் பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ஜம்முன்னு இருக்குல்ல. இங்கே இருக்க அந்த நாரைகளோட கால் தடம்னு சொன்னேன்ல, அங்கே பார்த்தீங்கன்னா சில நாரைகள் இருக்குது. அங்கே பக்கத்தில் போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து கொக்கு உட்காந்துருக்குது. நம்ம போகும்போது பறக்கும் பாருங்கள். நம்ம வீடியோ கேமரா குவாலிட்டி அவ்வளோதான் இருக்கும். இந்த ஏரியோட அழகு சூப்பராக இருக்குங்க நான் பார்க்க. அதனால தாங்க வண்டியை ஷார்ட்டாக நிப்பாட்டிட்டேன். இது பூரா ஏதோ கால் தடங்கள். அந்த அங்கே ஒரு நாரை கொக்கு பறக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த ஒரு கொக்கு பறந்து போகுது பாருங்க. பறந்து நம்ம அது கால் தடம் நம்ம பார்த்த இடத்துக்கு போய் உட்காந்துருச்சுங்க. இலங்கையில் போய் உட்காந்துருச்சுங்க. அதாங்க ஸ்ரீலங்கான்னு நான் சொன்னது. கரையோரத்தில் பூரா அந்த பறவைங்களோட கால் தடங்கள் தான் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கால் தடங்கள். இதெல்லாம் பெரிய நாரையோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த நாரை கொக்கு ரெண்டுமே உட்காந்துருக்கு. அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ தான் நீர் காக்காங்கெல்லாம் பறக்குது. அதான் பறக்குது பாருங்க நாரை கொக்கு. இந்த போது அங்கே கொக்கு ஒயிட் கலர், இதுதான் கொக்கு பறக்குதுங்க. அந்த அங்கே பறந்து போகுதுங்க பாருங்க.